தேர்வர்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம குரூப் 4 தேர்வுக்காக தயாராகி வந்துட்டு இருப்போம். நிறைய பேருக்கு எல்லா நடவடிக்கைகளும் அதோடைய ப்ரொசீஜர் என்ன, எப்படி எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற எல்லா விவரங்களும் தெரியும். நிறைய பேர் இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எழுதுவீங்க. ஸோ உங்களுக்கான தகவல்கள் இது. ஸோ முதல்ல உங்களுடைய ஹால் டிக்கெட்டை நம்ம பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஹால் டிக்கெட்டில் உங்களுடைய ஃபோட்டோ இருக்கா, உங்களுடைய பெயர் இருக்கா, சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய பள்ளியினுடைய முகவரி என்ன, இது அனைத்தையுமே நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஒரே பெயரில் நிறைய பள்ளிகள் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் பக்கத்துலேயே QR கோடு கொடுத்துருக்காங்க. அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி பள்ளியினுடைய அட்ரஸ் என்ன அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. அந்த QR code வேலை செய்யலை, ஒர்க் ஆகலை சார் அப்படின்லாம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து அதில் பேரில் போட்டிருக்கக்கூடிய பள்ளிக்கு முதல் நாளே போயிட்டு உள்ளெல்லாம் போய் பார்க்க முடியாது. இந்த பள்ளி இங்கே தான் இருக்கா, நம்ம வீட்டிலேருந்து போகிறதுக்கு இவ்வளோ நேரம் இருக்குதா, ஸோ எவ்வளோ நேரம் ஆகுது, இதையெல்லாம் கூட பார்த்துட்டு வர்றது சிறப்பு. ரைட். ஸோ அதுக்கு அடுத்து ரெண்டாவது நாள் தேர்வுக்குரிய நாள். தேர்வுக்குரிய நாள் நம்ம காலையில் 8:30க்கு எக்ஸாம் ஹாலுக்குள்ளார, அதாவது அந்த எக்ஸாம் சென்டருக்குள்ளார, ஸ்கூலுக்குள்ளார நம்ம என்ட்ரி ஆகலாம். 9 மணிக்கு ஹாலுக்குள்ளார நம்ம ப்ரெசென்ட் ஆயிருக்கணும். அந்த ஸ்கூலில் நமக்கு first floor, second floor, ground floor, ஏதாவது ஒரு கிளாஸ் ரூம் அலாட் ஆயிருக்கும். அதை முன்னாடியே அந்த ஸ்கூலில் நம்பர்ஸ் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஹாலில் போய் நம்ம உட்காரணும் 9 மணிக்குள்ளார. 9 மணிக்கு பின்னாடி நம்ம ஸ்கூலுக்குள்ளார என்ட்ரி ஆனாவே உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால நம்ம 8:30லேருந்து 9 o'clock உள்ளார எக்ஸாம் சென்டர் அண்ட் then ஹாலில் ரீச் ஆகிருக்கணும், மறந்துடக்கூடாது. ஸோ அப்படி ஹாலில் போய் உட்கார்ந்த உடனேயே என்ன சார் செய்யணும்? ஹாலில் உட்கார்ந்த உடனேயே உங்களுடைய பெஞ்சில் உங்களுடைய நம்பர் ஃபோட்டோவோடு இருக்கும். நீங்கள் தானா, உங்கள் நம்பர் இருக்கா பாருங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு OMR உங்களுக்கு கொடுப்பாங்க. OMR கொடுத்தாங்க அப்படின்னா அந்த OMRல உங்களுடைய புகைப்படம் ஒட்டியிருக்கும், இல்லைன்னா நம்பர் இருக்கும், நம்மளுடைய நம்பர் இருக்கும். ஸோ அது அங்கே கரெக்டாக பிரிண்டாக இருக்கா, நம்மளுடைய OMR தானா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துங்க. அந்த OMRஐ வாங்கிட்டு OMRல பின்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம வச்சுக்கலாம். சரி, எக்ஸாம் ஹாலுக்குள்ளார போகிறப்ப என்னெல்லாம் கொண்டுட்டு போகலாம், ரைட்டா? நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளார கொண்டுட்டு போகிறதுக்கு இதுக்கு ஹால் டிக்கெட் கம்பல்சரி மேண்டேட்ரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் ஒரிஜினல் அல்லது ஜெராக்ஸ் கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு நமக்கு ஹால் டிக்கெட்லேயே தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஏதாவது voter ID, Aadhaar card, passport, PAN card, இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் ஒரிஜினலை கையோடு கொண்டுட்டு போகிறது கரெக்டாக இருக்கும், ரைட்டா? ஸோ ஒன்று, ரைட்டா? ரெண்டாவது, Black colour ball point pen, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பால் பாயிண்ட் பென் நிறைய பேர் இங்கு பென் கொண்டு போகலாமாலாம் கேட்டாங்க, எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஸோ பால் பாயிண்ட் பென் கொண்டு போகணும். பிளாக் கலர் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதனால black colour ball point pen, ரைட்டா? நீங்கள் black colour ball point pen தவிர வேறு ஏதாவது பேனாவை நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேனா, உங்களுடைய விடைத்தாள் செல்லாதது அப்படின்னு அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத ஹால் டிக்கெட்லேயே தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. So use ball point pen, ரைட்டா? அதுக்கப்புறம் வேற என்ன சார் எடுத்துகிட்டு போகணும்?
உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் உங்களுடைய ஃபோட்டோ கிளியராக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஒரு A4 seat, ஒரு பிளாங்க் கலரை ஒரு சும்மா எம்டி A4 சீட்டை கொண்டுட்டு போங்க. அதில் உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் தான் அது அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய எக்ஸாம் சூப்பர்வைசர் பார்ப்பாங்க. அது அவங்க பார்த்துக்குவாங்க, ப்ரொசீஜர் பண்ணிக்குவாங்க. ஸோ இதை மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ தெளிவாக இல்லாதவங்க. அதுக்கப்புறம் பெரும்பாலான இந்த ஒரு கேள்வியை கேட்டாங்க, சார் நான் ஹால் டிக்கெட்டை வந்து கலரில் பிரிண்ட் பண்ணிட்டு போகணுமா, பிளாக் அண்ட் ஒயிட்டில் பிரிண்ட் பண்ணிட்டு போகணுமா? அது உங்களுடைய விஷ் தான், எதில் வேணாலும் நம்ம பிரிண்ட் பண்ணிட்டு போகலாம். இன்னும் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் பேஜை பிரிண்ட் பண்ணிட்டு போகணுமா, இல்லை என்டையர் ஹால் டிக்கெட் பேஜையும் பிரிண்ட் பண்ணிட்டு போகணுமா? ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டும்தான் இம்பார்ட்டன்ட். நீங்கள் என்டையரையும் நீங்கள் பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு போகலாம். மறந்துடாதீங்க, அந்த ஹால் டிக்கெட்டில் ஹால் இன்விஜிலேட்டர்கிட்ட கையெழுத்து வாங்கணும். ஸோ அவங்ககிட்ட சைன் வாங்கிட்டு அந்த காப்பியை கொண்டு வந்து பத்திரமா வச்சுருங்க. நாளைக்கு சிவி வர்றப்ப அந்த ஹால் டிக்கெட்டோட கையெழுத்து வாங்கினதை நம்ம ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். அது இல்லை அப்படின்னாலும் பெரிய இஷ்யூ இல்லைனாலும் நம்ம என்ன செய்யணும், அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் லெட்டர் எழுதி கொடுக்கணும். அது தேவையில்லாமல் நம்ம டென்ஷன் ஆகும். அதனால ஹால் டிக்கெட்டில் சைன் வாங்கிட்டு அதை கொண்டு வந்து வீட்டில் பத்திரமா வச்சுருங்க. சிவி அப்போ மறுபடியும் அதை நம்ம அப்லோட் பண்ணணும். சிவினா சார் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், ரைட்டா? ஸோ அதில் அப்லோட் பண்ணணும், ரைட். ஸோ இதுதான் அங்கே எக்ஸாம் ஹாலுக்குள்ளார இருக்கக்கூடிய. சார் தண்ணி பாட்டில் கொண்டு போகலாமா? வாட்டர் பாட்டில் கொண்டு போகலாம். ஆனால் வந்து வாட்டர் பாட்டில் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் கலரில் இருக்கணும். அதில் எதுவுமே பிரிண்ட் ஆகிருக்கக்கூடாது. எந்த பிரிண்டட் மெட்டீரியல்ஸும் not allowed, சரிங்களா? ஸோ அதனால சார் நான் கால்குலேட் எடுத்துகிட்டு போகலாமா? எனக்கு கால்குலேட் போகிற அளவுக்குலாம் இங்கே சம்மு கேட்க மாட்டாங்க. ஸோ கால்குலேட்டும் தேவைப்படாது, சரிங்களா? ஸோ அப்புறம் டிரான்ஸ்பரண்டாக இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் கொண்டு போங்க. தண்ணி குடிக்கிறப்ப ஓஎம்ஆரை கீழே வச்சுக்கிட்டே அப்படியே குடிக்காதீங்க. ஏன்னா அது நனைஞ்சலாம், தண்ணி அதில் சிந்தலாம். ஸோ கொஞ்சம் தள்ளி தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கீழே வச்சுட்டு வாட்டர் பாட்டிலை கீழே வச்சுட்டு மேலே ஓஎம்ஆர் வச்சு எழுதுங்க, ரைட். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஓஎம்ஆரை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காகவே நம்ம ஒரு தனி வீடியோ போட்டுக்கிறோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் சார் இந்த எக்ஸாம் ஹாலில் நான் எப்படியெல்லாம் எக்ஸாம் எழுதலாம், என்ன செய்யலாம்? உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் கரெக்டாக நமக்கு 9:30க்கு தான் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ 9:15க்கு நம்ம கையில் கொஸ்டினுடைய புக்லெட் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த ஓஎம்ஆரில் எல்லாமே அதில் ஃபில் ஆகிருக்கும். அந்த கொஸ்டினுடைய புக்லெட்டில் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நம்ம ஓஎம்ஆரில் ஃபில் பண்ணணும். இதுதான் நம்ம ஓஎம்ஆரில் ஃபில் பண்ணக்கூடிய ஒரே வேலை எக்ஸாமுக்கு முன்னாடி. சார் எந்த நம்பரை ஃபில் பண்ணணும் எதுவுமே தெரியலை அப்படின்னா தயவு செய்து ஹாலில் இருக்கக்கூடிய இன்விஜிலேட்டர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபில் பண்ணுங்க. நிறைய ஹாலில் அவங்களுக்கே தெரியலை சார்னா அவங்க கேட்டுட்டு கூட சொல்லுவாங்க, ரைட்டா? நீங்கள் அதில் இருக்கக்கூடிய நம்பரை ஃபில் பண்ணுங்க. இந்த நம்பர் தப்பாக ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா 5 மார்க் மைனஸ் பண்ணுவாங்க. அதனால கொஸ்டினுடைய புக்லெட்டை அந்த நம்பர்ஸை கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க, ரைட். ஸோ அப்படி ஃபில் பண்ணதுக்கப்புறம் என்ன சார், கொஸ்டின் பேப்பரை புக்லெட்டை நம்ம உடைச்சிடலாமா? கொஸ்டின் பேப்பர் புக்லெட் அப்படிங்கிறது உடைக்கிறதுக்கு அவங்களே ஒரு பெல் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம சீல் ஓப்பன் பண்ணி எல்லா பேஜஸும் பிரிண்ட் ஆகிருக்கா சும்மா அப்படி வேகமாக பார்த்துடலாம். மேக்சிமம் கொஸ்டின் பேப்பரில் பிரிண்ட் ஆகாமல் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே இருக்காது. ஸோ தெளிவாக இருக்கும். ஸோ நம்ம அதை கோத்ரூ பண்ணிக்கலாம். 9:30க்கு எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் கொஸ்டின் பேப்பர் வரும். ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் என்ன ஆன்சர்னு உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் அங்கே ஷேர் பண்ணுங்க. ரைட்டா? ஸோ அப்படி ஷேர் பண்ணுறப்ப ஒரு கொஸ்டினுக்கு ஒன்று தான் ஷேர் பண்ணணும். ஸோ ஒன்று ஷேர் பண்ணுங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒன்றாவது கொஸ்டினுக்கு நம்ம சின்னு ஆன்சர் நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் பியில் ஷேர் பண்ணிடுவோம். பியை ஷேர் பண்ணிட்டு மறுபடியும் சியையும் ஷேர் பண்ணுவோம். அப்படிலாம் ஷேர் பண்ணால் அது நோ யூஸ், அந்த கொஸ்டின் ராங் தான் அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ அதனால ஒன்றுக்கு ஒரு கொஸ்டினுக்கு நேராக ஒரு ஆப்ஷனை மட்டும் ஷேர் பண்ணுங்க. ரைட்? இப்படி 200 கொஸ்டினுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க. சார் 200 கொஸ்டினுமே நான் கம்பல்சரி ஷேர் பண்ணணுமா? எஸ். ஏதாவது ஒரு கொஸ்டின் நீங்கள் ஷேர் பண்ணலைன்னா கூட அதுக்கும் மார்க் மைனஸ் உண்டு அப்படிங்கிறத நம்ம ஹால் டிக்கெட்லேயே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால எல்லா கொஸ்டின்ஸையுமே நம்ம ஆன்சர் பண்ணியே ஆகணும். ஏன்னா இதில் no negative mark, A B C D E மொத்தம் 5 ஆப்ஷன் இருக்குது. இந்த 5 ஆப்ஷனில் உங்களுக்கு எது தோணுதோ அதை நீங்கள் அதில் ஷேர் பண்ணலாம். ரைட்? ஸோ அதுக்கப்புறம் கொஸ்டின்ஸை எழுதுறப்ப ஒவ்வொரு கொஸ்டினையும் ரீட் பண்ணுறீங்க, அதை ஓஎம்ஆரில் மார்க் பண்ணுறீங்க. அப்படி ரீட் பண்ணி மார்க் பண்ணுறப்ப அந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்கக்கூடிய கொஸ்டினுடைய நம்பர், ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கே சொல்லிக்கிட்டு அப்படியே நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அடுத்தடுத்த கொஸ்டினில் ஷேர் பண்ணிடக்கூடாது, அப்படியே டோட்டலாக தப்பாயிடும். இன்னும் நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படின்னம்னா 200 கொஸ்டினை ரீட் பண்ணுவாங்க, கொஸ்டின் பேப்பரில் மார்க் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் ஓஎம்ஆருக்கு வருவாங்க. அதாவது லாஸ்ட் அரை மணி நேரத்தில் தான் 200 ஓஎம்ஆர்னு அவங்க ஃபில் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படி தப்பை பண்ணாதீங்க. ஒவ்வொரு கொஸ்டினையும் ரீட் பண்ணிட்டு அங்கனங்கனையே ஆன்சரை மார்க் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? ஏன்னா அந்த கடைசியில் அப்ரோச் பண்ணுறப்போ ஒரு கொஸ்டின் தப்பானாலும் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய எல்லாமே தப்பாக மாறிடும், மாற்றி மாற்றி ஷேர் பண்ணிடும். அதனால 20வது கொஸ்டின் அப்படின்னு படிக்கிறீங்க அப்படின்னா அந்த 20வது கொஸ்டின் அப்படியே ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்படியே 20 ஏன்னு தோணுதா ஏன்னு ஷேர் பண்ணுங்க, போதும். ரைட்டா? ஸோ இப்படி தான் நீங்கள் ஷேர் பண்ணிட்டு வரணும். சார் ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலை, அந்த கொஸ்டினை அப்படியே விட்டுட்டு அடுத்த கொஸ்டினை நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டு போங்க. ஏன் சார் தெரியாத கொஸ்டினை விட சொல்றீங்க? எல்லா கொஸ்டினையும் நீங்கள் தானே மார்க் பண்ண சொன்னீங்க, ஏன் தெரியாத கொஸ்டினை விட சொன்னேன்னா 21வது கேள்வியாக ஒரு கேள்வி வந்திருக்கும், அந்த கொஸ்டின் நமக்கு தெரிஞ்சிருக்காது. மேபி அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பின்னாடி ஏதாவது ஒரு கொஸ்டின்ல கூட இருக்கலாம். சரிங்களா? அதனால என்டையர் கொஸ்டின் பேப்பரையும் ரீட் பண்ணதுக்கப்புறம் தெரியாத கொஸ்டினுக்கு அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம். தெரியாத கொஸ்டினுக்கு மட்டும் பின்னாடி ஆன்சர்ஸ் மேபி இருக்கலாம், ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்திருக்கு, இப்படிலாம் வந்திருக்குது. ஸோ அதனால நீங்க என்டையர் கொஸ்டினை ரீட் பண்ணி முடிச்சுட்டு ஆன்சர்லாம் பண்ணி முடிச்சுட்டு தெரியாத கொஸ்டினை கடைசியாக அப்ரோச் பண்ணுங்க. ரைட்டா? ஸோ இது ஒரு மெத்தட் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய பேர் நிறைய ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன, லாங்குவேஜை 100 கொஸ்டினை எழுதி முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் மேக்ஸ் கொஸ்டினாக அப்ரோச் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் ஜிஎஸ் போவாங்க. நமக்கு தெரியும் மேக்ஸ் கொஸ்டின் மட்டும் 25 கரெக்டாக ஆர்டர் வைஸாக கொடுத்துருக்க மாட்டாங்க, சஃபில் பண்ணி சஃபில் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்படி சஃபில் பண்ணி கொடுக்குறப்ப ஒரு பக்கத்தில் மேக்ஸ், ஒரு பக்கத்தில் 2 கேள்வி கேட்க முடியும்னா 2 மேக்ஸ் இருக்கும். இல்லை 4 கேள்வி கேட்க முடியும்னா 4 மேக்ஸ் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து ஜிஎஸ் கூட இருக்கலாம். ஸோ அந்த 4 கொஸ்டினை மட்டும் கரெக்டாக நம்ம கண்டுபிடிச்சி ஆன்சர் ஷேர் பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்லை, தப்பாக பண்ணிட்டா. ஸோ அதனால ஜிஎஸ்ஐயும் அந்த கொஸ்டின் வைஸ் இருக்கக்கூடிய ஆர்டர் வைஸ்லையே நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கிட்டே போங்க. அது ஒரு நல்ல ஆப்ஷனாகவும் இருக்கும். ஸோ எல்லா கொஸ்டினுமே ஷேர் பண்ணி முடிச்சிட்டிங்களா அப்படிங்கிறத பின்னாடி 12:30க்கு எக்ஸாம் நமக்கு முடியும். அதுக்கப்புறம் கால் மணி நேரம் நமக்கு 15 நிமிடங்கள் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதில் வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி, எத்தனை டி நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம எழுதுங்க. ஸோ இதை பற்றி எல்லாம் தனியாக ஒரு வீடியோ நம்ம போட்டுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ அதில் பாருங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் டூஸ் எதெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது, டோன்ட்ஸ் அப்படிங்கிறதுல மிக முக்கியமானது. பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுல ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடியவருடைய ஓஎம்ஆரை, நமக்கு ஓஎம்ஆர் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓஎம்ஆர் எடுத்து எழுதிடலாமா, இதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க, பண்ணாதீங்க. சார் கொஸ்டின் பேப்பர் புக்லெட் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய புக்லெட்டை நான் மாற்றி எழுதிட்டேன், நல்லா வெரிஃபை பண்ணிட்டு பாருங்க. அவங்களே ஆர்டர் வைஸ் கொடுப்பாங்க, அந்த மாதிரி தான் நம்ம எழுதணும், ரைட்டா? ஸோ இன்னொருத்தவங்களுடைய ஆன்சர் புக்லெட்டை நம்ம ஆன்சர் பண்ணாதீங்க. அதே போல் எக்ஸாம் ஹாலில் அன்னெசரியாக பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட பேசாதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் அமைதியாக தான் போகும். ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் சில பேர் எழுதி முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்க எழுதி முடிச்சிட்டாங்கன்னு தோணுச்சு அப்படின்னம்னா நம்ம என்ன கம்ப்ளீட் பண்ணிட்டியா அப்படின்லாம் கேட்கக்கூடாது, சரியா? அவங்க வாட்டுக்கு பேசாமல் அமைதியாக இருப்பாங்க, நம்ம வாட்டுக்கு பேசாமல் அமைதியாக இருக்கணும். யார்ட்டையும் எக்ஸாம் ஹாலில் ஹால் இன்விஜிலேட்டர் தவிர உங்களுக்கு சந்தேகம்னா வேற எதுவுமே நாங்கள் பண்ணக்கூடாது. ஸோ எக்ஸாம் ஹாலில் எனி இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் சுத்தமாக ப்ராஹிபிட்டட். ஸோ அதனால் அதே போல் நீட்டான ஒரு ட்ரெஸ் கோடில் போங்க. நல்ல எக்ஸாம் ஹாலுக்குள்ளார சக அஸ்பரன்ஸ்டையும் ஹால் இன்விஜிலேட்டர்டையும் நல்ல பிஹேவ் பண்ணுங்கள். ரொம்ப ரிலாக்ஸாக இந்த எக்ஸாம் ஹாலை எழுதுங்க. ஸோ இதெல்லாம் டோன்ட்ஸ் அப்படிங்கிறதுல மிக முக்கியமானது, சரிங்களா? ஸோ மறந்துடவே மறந்துடாதீங்க. இது அனைத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. எக்ஸாம் ஹாலுக்கு சரியான நேரத்துக்குள்ளார போயிருங்க. ஸோ 8:30 அப்படிங்கக்கூடிய டைம் 9 o'clock relaxation time, 9 o'clock exam ஹாலுக்குள்ளார இருக்கணும். ஸோ எவ்வளோ ட்ராவல் டைம் எல்லாத்தையும் முன்னாடியே கால்குலேட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே பழைய அஸ்பரண்ட்டுக்கு நிறைய எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக நிறைய பேர் விண்ணப்பிச்சிருப்பாங்க, எழுதுவாங்க, நம்மகிட்டயே நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான காணொலிகள் தான் இது. ஸோ இந்த தேர்வுகள் உங்களுக்கு நீங்கள் படித்தவர்கள், நான் இந்த இப்போ தான் புதுசாக ப்ரிப்பேர் பண்ணேன், எல்லாருக்கும் இந்த தேர்வு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுக்கும். ஏன்னா அடுத்தடுத்த தேர்வுகள் குரூப் 1 இருக்குது, குரூப் 2 இருக்குது. ஸோ இந்த தேர்வுகளை நம்ம நல்லா பண்ணுறதுக்கு இந்த தேர்வு குரூப் 4 தேர்வு நிறைய மிகப்பெரிய அனுபவங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். ஸோ அதனால் ஒரு மகிழ்ச்சியோட மனநிலையோட தேர்வு அறைக்கு செல்வோம். தெரிந்த கேள்விகளுக்கு நல்லபடியாக ஆன்சர் பண்ணுவோம். தெரியாத கேள்விகளுக்கு விடை எப்படி அப்படிங்கக்கூடியதை ஆப்ஷன்ல இருந்து எலிமினேஷன் மெத்தடில் கண்டுபிடிச்சு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்க. Wish you all the very best. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். ஓஎம்ஆரை பற்றி தனியாக கொடுத்துருக்கக்கூடிய அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு ஓஎம்ஆர் எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிற அந்த வீடியோ பார்த்துருங்க. Thank you.